உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பார்ந்தவர்களே, துன்ப முடிச்சை அகற்றும் அன்னையிடம் நவநாள் ஜெபத்தினுடைய முதல் நாள் ஜெபத்திற்கான வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பக்தி முயற்சியினுடைய வல்லமையை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதனுடைய வரலாறு, அதனுடைய இறையியல் பின்னணி, இதனுடைய ஜெபத்தை ஜெபிச்சதுனால எனக்கு கிடைச்ச பர்சனலான இந்த தனிப்பட்ட சாட்சியத்தை உள்ளடக்கிய அறிமுக வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துவிட்டு வரத்துக்கான உங்களை அன்புடன் நாங்கள் அழைக்கிறோம். அதுக்கான லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த அறிமுக வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த நவநாள் ஜெபத்தினுடைய வல்லமையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதுக்கப்புறமாக இன்றைய தினத்திற்கான இந்த ஜெபத்துக்குள்ளே உங்களை நுழைவதற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நம்ம ஒரு ஆவிக்குரிய தேவையை நம்ம கேட்கலாம். உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு பாவம் நம்மளால் மீளவே முடியாத அந்த பாவத்தை துன்ப முடிச்சாக மாதாவிடம் ஒப்பு கொடுக்கலாம். ஒரு ஒரு வகை. இரண்டாவது வகை, ஒரு பாவத்தையும் ஒப்பு கொடுக்கலாம். கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசரமான ஒரு ஒரு உலக தேவை இருந்துச்சுன்னா அந்த உலக தேவையும் ஒரு கையில் பாவம், ஒரு கையில் உலக தேவையும் சேர்த்து மாதா கிட்ட துன்ப முடிச்சாக ஒப்பு கொடுக்கலாம். இல்லை மூன்றாவது வகையாக ஒரு அவசர தேவை, யாருக்கோ உடல் நலம் சரியில்லை, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டி அப்படி ஏதாவது ஒரு ரொம்ப அவசரமான தேவைன்னா அந்த ஒரு அவசர தேவையை மட்டுமே மாதாவிடம் ஒரு துன்ப முடிச்சாக ஒப்பு கொடுத்து நம்ம இந்த நவநாள் ஜெபத்தை துவங்கலாம். முதல்ல ஒவ்வொரு வார்த்தையும் உணர்ந்து நீங்கள் கண்களை மூடி இல்லை இந்த ஸ்க்ரீனில் வரதை பார்த்து எப்படியோ மாதாவுடைய முகத்தை நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை கற்பனை செய்து கொண்டு, ஒரு பக்கம் உங்களுடைய அந்த துன்ப முடிச்சை நினைத்து கொண்டு மாதா முன்னாடி நீங்கள் முட்டி போட்டிருக்கிற மாதிரி மாதா உங்களை அன்பொழுக பார்க்கிறார்கள் அப்படின்றத கற்பனை செய்து கொண்டு, உண்மையிலேயே அதான் நடக்குது. அந்த ஒரு நிலையில், அந்த ஒரு மனநிலையில் ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தத்தை உணர்ந்து இந்த நாளுக்கான ஜெபத்துக்குள்ளே நம் நுழைவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். மனஸ்தாப ஜெபம். ஓ என் தேவனே, என் பாவங்களால் உம்மை மனம் நோக செய்ததற்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன். பரலோகத்தின் இழப்புக்காகவும் நரகத்தின் வேதனைகளுக்காகவும் என் பாவங்களை நான் வெறுக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஓ என் தேவனே, நன்மைத்தனத்தின் ஊற்றும் என் அன்பிற்கு பாத்திரருமான உம்மை மனம் நோக செய்ததற்காக என் பாவங்களை நான் வெறுக்கிறேன்.
உமது பேரிரக்கத்தின் உதவியினால் எனது பாவங்களை அறிக்கையிடவும் பரிகாரம் செய்யவும் என் வாழ்வை மாற்றவும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகவும் நான் உறுதியான மனதுடனே பிரதிஜை செய்கிறேன். ஆமேன். நாள் ஒன்றுக்கான தியான ஜெபம். மாதவ ஒரு நிமிஷம் கற்பனை செய்து கொள்வோம். அவங்களுடைய முகத்தை, நம்மளுடைய துன்பம் முடிச்சையும் நம்ம நினச்சி கொள்வோம். மாதாவுடைய கண்களை பார்த்து அவங்க அன்பொழுக நம்ம பார்க்குறாங்க. நம்ம அவங்களுடைய கண்களை பார்த்து ஜெபிப்போமா? அன்பு நிறை மாதாவே, மகா பரிசுத்த தாயாரே, உமது பிள்ளைகளை திணறச் செய்யும் துன்ப முடிச்சுகளை அகற்றுபவரே, உமது இரக்கம் நிறைந்த கரங்களை என்னை நோக்கி நீட்டியருளும். என்னை துன்புறுத்தும் இந்த முடிச்சையும் உங்களுடைய அந்த துன்ப முடிச்சை நினைத்து கொள்வோம். மனக்கண் முன்னாடி கொண்டு வர முயற்சிப்போம். அம்மா, என்னை துன்புறுத்தும் இந்த முடிச்சையும் என் வாழ்வில் இதனால் வரும் வருத்தங்கள் வேதனைகளையும் நீர் அகற்றும். என்னை வேதனைப்படுத்தி அலக்களித்து உம்முடனும் உம் திருக்குமாரனிடமிருந்தும் என்னை பிரிக்கும் இந்த துன்ப முடிச்சை உம்மிடம் ஒப்படைக்கிறேன் அம்மா. துன்ப முடிச்சை அகற்றும் அன்னையே, உம்மை நம்பி உமது திருப்பாதம் அண்டி வரும் பாவியை ஒருபோதும் கைவிடாத அன்னையே, இந்த துன்ப முடிச்சை உமது மன்றாட்டுகளை ஒருபோதும் புறக்கணியாத உமது திருமகனிடம் பரிந்து பேசி என்னை விட்டு அகற்றும் அம்மா. முடிவில்லாத அன்பினால் என்னை நேசிக்கும் தாயே, இத்துன்ப முடிச்சை நீர் அகற்ற பிரியாசமுள்ளவராய் இருக்கின்றீர் என்றும் இதை நீர் அகற்றுவீர் என்றும் நான் விசுவசிக்கிறேன். ஆமேன். துன்ப முடிச்சுகளை அகற்றும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரக்கத்தை தேடுபவர் அன்னையின் கரங்களில் கண்டடைவர். ஆமேன். துன்ப முடிச்சுகளை அகற்றும் அன்னையிடம் ஜெபம்.
கன்னிமரியே, அழகு அன்பு தாயே, மன்றாடும் குழந்தைகளை ஒருபோதும் புறக்கணியாத அன்னையே, உமது திரு இருதயத்திலிருந்து பெருக்கெடுத்து வழியும் அன்பினாலும் முடிவில்லாத இரக்கத்தினாலும் குழந்தைகளை எமக்காக அயராது உழைக்கும் திருக்கரங்கள் கொண்ட திருவே, உமது கருணையின் பார்வையை என் மீது திருப்பி என்னை திணற வைக்கும் இந்த துன்ப முடிச்சுகளை கண்ணோக்கி அருளும் அம்மா. எனது துன்பம், வலி, செயலிழக்க செய்யும் துன்ப முடிச்சுகள் அனைத்தையும் நீர் அறிவீர். எங்கள் வாழ்க்கை நூலில் விழும் முடிச்சுகளை அவிழ்க்க கடவுளிடமிருந்து பொறுப்பு பெற்ற தாயே, உமது திருக்கரங்களில் என் வாழ்வை ஒப்படைக்கிறேன். உமது இரக்கப் பெருக்கை ஒருபோதும் ஒருவரும் நிறுத்த முடியாது என்றும் உம்மால் அவிழ்க்க முடியாத முடிச்சு உலகில் ஒன்றும் இல்லை என்றும் நம்புகிறேன். வல்லமையின் தாயே, ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசும் உமது பலத்தினால் என்னை வாட்டி வதைக்கும் இந்த சிக்கலான முடிச்சுகளை ஒரு நிமிடம் அமைதியாக நம்மளுடைய முடிச்சுகளை மாதா கிட்ட ஒப்பு கொடுப்போம். அவங்க அன்பொழுக நம்ம கரத்தில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சை பார்க்குறாங்க. என்னை வாட்டி வதைக்கும் இந்த சிக்கலான முடிச்சுகளை உமது தூய திருக்கரங்களில் பெற்றுக்கொள்ளும் அம்மா. தந்தையாம் கடவுளின் உன்னத மகிமை வெளிப்படும்படி எனது துன்ப முடிச்சுகளை இப்பொழுதுக்கும் என்றென்றைக்கும் அவிழ்த்து போடும் அம்மா. எனக்கு ஆறுதல் வழங்க கடவுளால் அருளப்பட்டவர் நீர். எனது பலவீனத்தில் எனது வலிமை நீர். உம் திருமகன் இயேசுநாதரிடமிருந்து என்னை பிரிக்கும் சக்திகளை அழிப்பவர் நீர். அம்மா, எனக்கு பதில் தாரும், பாதுகாத்தருளும், வழி நடத்தும், காப்பாற்றும். ஏனெனில் நீரே என் உறுதியான அடைக்கலம். உம்மீது என் நம்பிக்கையை வைக்கின்றேன். ஆமேன். எங்கள் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதை தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி அல்லது இருநூற்றி மூன்று மணி ஜெபமாலைகளை ஜெபிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம். துவக்க ஜெபங்களை வந்து நீங்கள் ஒட்டா சொல்லணும்னு அவசியம் இல்லை. முதல் ஜெபமாலைக்கு சொன்னால் போதும். இந்த விசுவாச பிரமாணம் ஒரு பரலோகத்திற்கு பிறகு மூன்று ஆறுலேருந்து மாதிரி ஜெபம்லாம். அதுக்கப்புறம் இரண்டாம் ஜெபமாலை, மூன்றாம் ஜெபமாலைக்கெலாம் டைரெக்டாக அந்த ஐம்பது மறையுண்மைகளை தியானித்து ஐம்பது அருள்நிறைந்த மரியாதை ஜெபங்களை ஜெபிச்சா போதும். அதுக்கப்புறம் கடைசி ஜெபமாலை நாலாவது அல்லது மூன்றாவது ஜெபமாலை முடிக்கும்போது முடிவு ஜெபங்களை சொன்னால் போதும்.
ஐம்பத்தி மூன்று மணி அல்ல, நூற்றி ஐம்பத்தி மூன்று அல்லது இரநூத்தி மூன்று மணிகளை ஜெபிக்க வேண்டும். கூட உடல் ஒருத்தல் உபவாசத்தை சேர்த்தால் இன்னும் வல்லமையாக இந்த நவநாள் நமக்கு அமையும். இரண்டாம் நாள் தியான நிலை ஜெபத்திற்கான லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் பார்க்கலாம். நாளை தினம் இரண்டாம் நாள் நவநாள் ஜெபத்தில் நம்ம சந்திக்கலாம். ஆமேன்.